வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான மை பிரயோகம் தான் பார்க்க போகிறோம். இந்த மை வந்து எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம், சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன ஆகும்னு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் எதாவது எழுதி வச்சுக்கோங்க. இந்த மை வந்து ஆண் பெண் யார் வேணாலுமே இந்த மையை செய்யலாம், சரிங்களா? என்னென்ன பொருள் ஆகும்னு சொல்கிறேன். தமிழ் மருந்து கடையில் இந்த எல்லா பொருளும் இருக்கும்ப்பா, சரிங்களா? நீங்கள் வாங்கிக்கலாம். வெண்கடுகு, வெண்கடுகு எண்ணெய், பன்னீர், பசுநெய், சுத்தமான பசுநெய் வாங்கிக்கோங்க. குங்குமப்பூ, குங்குமப்பூ கொஞ்சம் ரொம்ப விலை ஜாஸ்தி, அது இல்லைனாலும் சந்தன அர்த்தர் வாங்கிக்கோங்க, சரிங்களா? குங்குமப்பூ இல்லைனா சந்தன அர்த்தர் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம், கஸ்தூரி புனுகு, குங்குலியம், சரிங்களா? இப்போ அதாவது இந்த மையை வந்து நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம், சரிங்களா? இதுக்கு வந்து இந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்னு எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஒரு அகல், நல்லா பெரிய அகல் விளக்கு விளக்கு போடுவாங்க இல்லையா, பெரிய மண் கலையம் மாதிரி, அந்த இதை தேர்ந்தெடுத்துக்கோங்க, கடையில் வாங்கிக்கோங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, வெண்கடுகு, வெண்கடுகு எண்ணெய் இதை போட்டு பச்சை கற்பூரம் போட்டு கொஞ்சம் எரிங்க, சரிங்களா? எரிச்சிங்கன்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் உருகி கொஞ்சம் எண்ணெய் மாதிரி வரும், சரிங்களா? வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பன்னீர், பன்னீர் வந்து சுத்தமான பன்னீர் தான் வேணும். ஒரு ஒரு சொட்டாக விட்டு அரைங்க. ஒரு ஒரு சொட்டாக விட்டு அரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கஸ்தூரி புனுகு கொங்குளியம், சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் சேர்த்து அரைங்க. இதை நல்லா அரைச்சிக்கிட்டே இருங்க. நல்லா அரைச்சதுன்னா மை பக்குவத்துக்கு வந்துடும், சரிங்களா? மை பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு காப்பர் டப்பா, சரிங்களா? சில்வர் வேணால், அது வந்து துரு பிடிச்சிரும். காப்பர் டப்பாவை போய் விபூதி வைக்கிற டப்பான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எது வேணால் இருக்கட்டும், சரிங்களா? ஏன்னா காளியை வச்சு, காளி இஷ்ட தெய்வமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை மீதி எந்த தெய்வம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இந்த மையை வச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு பூ பழம் தேங்காய் வச்சு ஒரு பூஜை மாதிரி போடுங்க. இந்த மைக்கு போட்டதுக்கப்புறம் நான் சொல்கிற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு கொடுங்க. ஓம் க்ளீம் மோகினி சர்வஜன மக்களும் வசிய வசிய சுவாகா. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த மையை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த பெண்கள் வந்து கண்ணுக்கு மை தீட்டுறாங்க இல்லையா, அந்த இமையில், அந்த இது வந்து பிருவத்தில் வைக்கக்கூடாதுப்பா, நெத்தி பொட்டு நடுவில் வைக்கக்கூடாது, தலை உச்சந்தலையில் வைக்கக்கூடாது. அந்த பெண்கள் வந்து அந்த கண்ணு கண் இமைக்கு மை போடுறாங்க இல்லையா, அங்கே தெரியாத மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? நீங்கள் வைக்கிறது யாருக்கும் தெரியவும் கூடாது. தெரிஞ்சாலும் இந்த மை வேலை செய்யாது. ரொம்ப கொஞ்சமாக வைங்க. இதை வச்சோன்னா கொஞ்சம் கண் எரியிற மாதிரி இருக்கும், ரொம்ப கண்ணீர் தண்ணியாக வரும். அதை கண்டு எதுவும் பயப்பட வேண்டாம்.
இந்த மையை நீங்கள் அந்த கண் இமையிலையும் அந்த ரெண்டு இமையிலையும் தீட்டிக்கோங்க, சரிங்களா? தீட்டிக்கிட்டு என்ன பண்ணோம்னா, ஒரு சுத்தமான விபூதியை எடுத்து இந்த மந்திரத்தை, நான் சொன்ன மந்திரத்தை ஒரு மூணு முறை சொல்லிவிட்டு அந்த விபூதியை நெத்தியில் வைங்க, சரிங்களா? இந்த மை மட்டும் வச்சா வேலை செய்யாது. இந்த மந்திரத்தை சொல்லி சுத்தமான விபூதியை இந்த மந்திரத்தை மூணு திருப்பு சொல்லி அந்த விபூதியை நெத்தியில் வச்சா மட்டும்தான் வேலை செய்யும், சரிங்களா? இதை நீங்கள் பண்ணுங்கள். இந்த மை எப்படி வேலை செய்யும்னா, மற்றவங்க கண்ணுக்கு நீங்கள் ரொம்ப கவர்ச்சியாக தெரிவிங்க. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டு பண்ணுறவங்களாம் அதை தாராளமாக பிரயோகம் பண்ணி வாங்கி பண்ணலாம், சரிங்களா? இது வந்து கு குறிப்பிட்ட நேரத்துக்கு அவங்கள சுயநலவை இழக்க வைக்கும், சரிங்களா? இதோட சக்திகளை வந்து நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இதை வச்சு நிறையா விஷயம் தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் இந்த மையை, சரிங்களா? இந்த மை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எல்லோரும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.